அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். ஒரே ஒரு ஆண்டுல 1 கோடி ரூபாயை நீங்கள் சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? இலக்கு வச்சிருக்கிறீர்களா? அதற்காக உங்க உழைப்ப தொழிலை செய்யறதுட்டு இருக்கீங்களா? செய்யலான்னு தயாரா இருக்கீங்களா? அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு சீக்கிரட்டை சொல்லித்தரேன். எப்படிங்க 1 கோடி ரூபாய் யாராவது தருவாங்களா குருஜி அப்படின்னா, யாரும் நமக்காக பணத்தை தரமாட்டாங்க. நமக்கு தேவையான பணத்தை நம்ம தான் உழைச்சி வாழ்க்கையில கொண்டு வர முடியும். ஆனா அந்த உழைப்புல தெளிவில்லாமல் உழைச்சோம்னா நம்ம எத்தனை கோடி வந்தாலும் அது நம்ம கிட்ட நிற்கவே நிற்காது. இந்த உலகத்துல கோடீஸ்வரர்கள் ஆன எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 23% அதிகரிச்சிருக்கு. அதுல 20% கோடீஸ்வரர்கள் முதல் தலைமுறை கோடீஸ்வரர்கள். அதாவது அவங்க தாத்தாவெல்லாம் கோடீஸ்வரர்கள் இல்லை, அவங்க அப்பாவெல்லாம் கோடீஸ்வரர்கள் இல்லை, இவங்க தான் கோடீஸ்வர வாழ்க்கைக்குள்ளேயே வந்திருக்காங்க. அந்த 20% பேர்கள் என்ன தொழிலை செஞ்சிருக்காங்கன்னு கூர்ந்து கவனிச்சா அந்த 20% பேர்கள் செய்த தொழில்கள் எல்லாமே இப்ப இருக்கக்கூடிய மக்கள் அதிகபட்சமாக பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள். ஒன்று என்ன, டிஜிட்டல் டெக்னாலஜிஸ் பயன்படுத்தக்கூடிய, நெட்வொர்க்குகளை பயன்படுத்தக்கூடிய, அதிகமான நபர்களுக்கு ஒரு விஷயம் கொண்டு போய் சேர்த்தக்கூடிய தொழிலை செஞ்சிருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது உணவு தொழில். ஆமாங்க, உலகத்திலேயே முதல் தொழில்னு சொல்லலாம். உலகிலேயே அனைவருக்கும் என்னானாலும் சரி இந்த தொழிலுக்கு மட்டும் அழிவே இல்லைன்னு சொல்லக்கூடிய தொழில் உணவு தொழில். இந்த தொழில சக்சஸ் ஆயிருக்காங்க. மூணாவது, நிறைய பேர் தன் கிட்ட இருக்கக்கூடிய புதுவிதமான ஐடியாக்களை சரியான ஆள்கள்கிட்ட கொண்டு போயிட்டு மார்க்கெட் பண்ணிட்டு அதுல ஜெயிச்சு கோடீஸ்வரர் ஆயிருக்காங்க. இந்த 3 தொழில நீங்க இருந்தீங்கன்னா வர ஒரு ஆண்டுல நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம். குருஜி இந்த 3 தொழில நான் இல்லை, நான் வேற தொழில செய்யறேன் அப்படின்னாலும் நீங்க கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு ஒரு ஐடியாவை சொல்றேன். ஒரு நாளைக்கு, ஓகேங்களா, ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் உங்களை பத்தி உங்களோட கஸ்டமர் பேசணும், அல்லது உங்களோட பொருள் தேவைப்பட்ட ஒரு நபர் பேசணும். அப்படி நீங்க 100 நாள் உங்களை பத்தியோ உங்க நிறுவனத்தை பத்தியோ உங்க ப்ராடக்டை பத்தியோ உங்க சர்வீஸை பத்தியோ நல்லதாகவோ கெட்டதாகவோ பேச வச்சீங்கன்னா அதன் மூலமா உங்களோட பிராண்ட் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி பிராண்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது 80-20 அப்படிங்கிற ஒரு பாரிஸ்டோ கான்செப்டின் படி 80% பேர் உங்கள்கிட்ட வராட்டியும் 20% பேர் வருவாங்க. 20% பேர் அப்படிங்கிறது 100 நாள்ல உங்க வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு 300லிருந்து 500 நபர்கள். நீங்க எந்த வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, ஒரு மளிகை கடை வச்சிருந்தாலும், ஒரு பியூட்டி பார்லர் வச்சிருந்தாலும், ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும், ஒரு பெரிய டெய்லரிங் ஷாப் வச்சிருந்தாலும், இல்லை ஏதாவது solar system, computer selling, real estate பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் சரி, நான் சொல்லித்தர இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தினீங்கன்னா 100 நாள்ல 500 கஸ்டமர், 500 கஸ்டமரை நீங்க சரியா பயன்படுத்தினீங்கன்னா ஒரு ஆண்டுல இந்த 500 கஸ்டமர் 1500 கஸ்டமரா மாறுவாங்க. அந்த 1500 கஸ்டமருக்கு மட்டும் சரியான விதத்துல உங்க சேவையை, சர்வீஸை கொடுத்தீங்கன்னா நீங்களும் ஒரு கோடீஸ்வரராய் உருவாக முடியும். 1 கோடி ரூபாயை ஒரு ஆண்டு உங்களோட பிசினஸ் டேர்ன் ஓவராகவும் கொண்டு வரலாம். முயற்சி செஞ்சா அதை இன்கமாகவும் மாற்ற முடியும். இத்தனை சொல்றீங்களே குருஜி, இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா பயிற்சி செய்யணும். ஆமாங்க, உங்களுக்கு இந்த ஒரு ஆண்டு 2025ஆம் ஆண்டுல 1 கோடி ரூபாயை உங்க தொழில நீங்க சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா வரும் ஞாயிற்றுக்கிழமை பிசினஸ் மந்த்ரா அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்பை நான் சென்னையில ஏற்பாடு பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டும்தான் இந்த பயிற்சி நடக்கும். இந்த பயிற்சியோட சிறப்பு என்னன்னா, நீங்க எப்பேற்பட்ட தொழில் இருந்தாலும் சரி, இப்ப தொழில பெரிய கடன் இருக்குது, தொழில தினமும் வருமானத்தையே பார்க்க முடியல, தொழில என்னால் ஜெயிக்கவே முடியல அப்படின்னாலும் இந்த பிசினஸ் மந்த்ரா பயிற்சிக்கு நீங்க வந்தீங்கன்னா நீங்க காலை முதல் இரவு வரைக்கும் என்னென்ன செய்யணுங்கிறத நான் சொல்லித்தந்து உங்க பிசினஸை எப்படி ப்ரொமோட் பண்ணணும், அதில் எப்படி காசு பார்க்கணும், அந்த காசை வச்சே எப்படி காசை உருவாக்கணும் அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த பயிற்சியில நான் சொல்லித் தருவேன். நேரடியாக உங்க தொழிலுக்காகவே சொல்லித் தருவேன். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக ஒரு பிசினஸ்ல இருக்கிறவங்க என்ன தெய்வத்தை வழிபடணும், என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யணும், எந்த மாதிரி இடத்துல கடை வச்சா சக்சஸ் ஆக முடியும், என்ன மாதிரி விஷயங்கள் தினம் தினமும் கண்டிப்பா செய்யணுங்கிறத அத்தனையுமே இந்த பிசினஸ் மந்த்ராங்கிற பயிற்சி வகுப்புல நான் நேரடியா உங்களுக்கு என்னோட 18 ஆண்டுகள் அனுபவத்துல சொல்லித்தர இருக்கின்றேன். உங்க வியாபாரத்தை ஜெயிக்க வைக்கிறது என்னோட பொறுப்பு. நான் இதுக்கு ப்ராமிஸ் பண்ணித்தரேன். நீங்க இந்த சண்டே இந்த பயிற்சியில வந்து கலந்துக்கிட்டா மறக்காம அனைவரும் வந்து கலந்துக்கங்க. இது 2025ஆம் ஆண்டு உங்களை நீங்களே முதல் கட்டமாக லட்சாதிபதியாகவும் இரண்டாவது கட்டமாக கோடீஸ்வரராகவும் 100% உருவாக்கும். இது ப்ரொமோஷனா நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவோட உங்களை வேலையை பார்க்க போயிருங்க. இல்லை நான் வாழ்க்கையில பயிற்சி செஞ்சு உழைச்சி ஜெயிக்கணும்னு நினைச்சா சண்டே என்னை வந்து சந்தியுங்க. உங்க வாழ்க்கையை பெரும் வெற்றியாய் மாற்றி தருகிறேன். இந்த பயிற்சிக்கு வரும்போது என்னென்ன கொண்டு வரணும், இந்த பயிற்சியில என்ன சொல்லித்தர போறாங்க அப்படிங்கிற அத்தனை விவரங்களும் தெரிந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லை, ஒரு நாள் பயிற்சி மட்டும் இல்லை, அதற்கப்புறம் ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல உங்களை இணைச்சு அந்த வாட்ஸ்அப் குரூப் மூலமா இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க, அதை மாத்துங்க, இதை செய்யுங்கன்னு சொல்லி உங்களை ஃபுல் ஃபிளெஜ்டாக மோட்டிவேட் பண்ணி ஜெயிக்க வைப்பேன். உங்க வாழ்க்கையில முன்னேற வைப்பேன். நீங்க ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணுனா தொடர்பு கொள்ளுங்க. கம்மிங் சண்டே வந்து கலந்து கொள்ளுங்கள். முடிஞ்சா கணவனும் மனைவியாக வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையை மாற்றலாம், முன்னேற்றலாம். நீங்கள் நினைத்தால். நினைத்து அலையுங்கள், வெற்றி நிச்சயம்.